உங்க பைக் வச்சிருக்கிறீங்களா?
ஆ.
சிக்னல் லைட் இருக்குது தானே இதுல? சிக்னல் லைட்டுக்கு தமிழ் லைட்டுன்னு சொல்லணும், அவ்வளவுதான்.
சிக்னல் லைட்டுக்கு திசை மாறும் விளக்கா?
இல்ல,
நம்மளும் டிரைவர் தான், இவ்வளோ காலத்துக்கு கேள்விப்படலை.
கேள்விப்படல. ஆனா தெரிஞ்சிருக்க தானே வேணும். நாம தமிழ்ல தெரிஞ்சிருக்க தானே வேணும்.
ஓ.
சிக்னல் லைட்டுன்னு இங்கிலீஷ்ல சொல்றோம்.
தெரியாட்டியும் சொல்லி கொடுக்கல.
சொல்லிக் கொடுக்கணும், சொல்லிக் கொடுக்கறது தானே வந்திருக்கேன் நான். சொல்லி ஆனா ஒரு விஷயம் என்ன தெரியுமா, அந்த நிகழ்ச்சி பார்க்குற நிறைய பேர் என்றது, இப்ப நான் உங்களை பார்த்து இப்ப இங்க பாருங்க, இப்ப வந்து சிக்னல் லைட்டுக்குன்னு சொல்றேன், ரெண்டு கேட்கலுமா, சிரிச்சு தான் கதைக்கணும். இப்ப நான் சிரிக்க போக நிறைய என்ன நினைக்கிறேன், அது இயலாதவன் இருக்கான் தானே. இயலாதவன் கமெண்ட் பண்றது எப்படி தெரியுமா, அவருக்கு தெரியாதுக்கு நீங்க சிரிக்க, தெரியாதுக்கு சிரிக்கல, என் இயல்பே அதுதான், சிரிச்சு தான் கேட்கணும், சிரிச்சு தான் கதைக்கணும் எனக்கு. அதனால சிரிச்சு கேட்கிறேன். அதனால யாருமே அப்படி எண்ணக்கூடாது. தெரியாத விஷயத்தை சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு முயற்சி என்னுடைய. உங்களால முடிஞ்சா கமெண்ட்ல மட்டும் தட்டுற நீங்க ஏழுமண்டா ஒரு 10 பேருக்கு 10 விஷயத்தை சொல்லிக் கொடுத்த ஒரு வீடியோ எடுத்து போடுங்க பார்ப்போம், தைரியம் இருந்தா. என்ன
நிலுவை மின் விளக்குன்னு சொல்றதா?
இல்ல, மின் விளக்கு, மின்னண்டா என்னது கரண்ட்டுக்கு சொல்றது, விளக்கண்டா பல்பு, சரி ஓகே. அப்ப நிலுவை மின் விளக்குன்னு சொன்னா என்னது, கன்ஃபார்ம் கரண்ட் லைட்னு வரும். சரி, அதுக்கு பேர் என்னன்னு சொன்னா எகாஷித் மிக்சர் ஃபுட் அண்ட் டேஸ்ட். இந்த கடையில் நீங்க வந்து பாத்தீங்களா இருந்தா 075 488 1094 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி உங்களோட வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு நீங்க பொருள்கள் அனுப்புறதாக இருந்தாலும் இவங்க அதை பொதி செய்தே தருவாங்க, அதாவது பார்சல் பண்ணி தருவாங்க. உங்களுக்கு விருப்பம்னு சொன்னா இந்த கடலையா இருக்கலாம், சீவலா இருக்கலாம், முறுக்கு, உணவுப் பொருட்கள் எல்லாம் இதுல இருக்குது. பச்சை கடலையில இருந்து டேஸ்ட் கடலையில இருந்து ஒவ்வொரு பொருட்களும் இருக்குது. வெளிநாட்டுக்கு அனுப்புறதா இருந்தாலும் உங்களோட உறவுகளுக்கு அனுப்புறதா இருந்தாலும் நிச்சயமா நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா இவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அவங்க அதை பொதி செய்தே தருவாங்க. அது மட்டும் இல்லாம இங்க ஹோல்சேல்லையும் கொடுக்குறாங்க, ரிட்டைல்லையும் கொடுக்குறாங்க. காலை சாப்பாடுகள் மற்றது சிற்றுண்டி, அதாவது சோட்டிஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய சிற்றுண்டிகள் இருக்குது. இப்போ நாங்க 12 மணி கிட்டத்தட்ட வந்திருக்கிறோம். எனவே இந்த டைமுக்கு வந்துட்டு சாப்பாடு எல்லாம் முடிஞ்சுது. அவங்கள்ட்ட காலை சாப்பாடு சாப்பிட விரும்புறவங்க சரியா நீங்க பாத்தீங்களா இருந்தா மட்டக்களப்புல இருந்து வரும்போது கல்லடி பாலம் கழிச்ச உடனே வலது கை பக்கம் பீச் ரோட்டுக்கு முன்னால இருக்கிற கடை. காத்தாங்குடியில இருந்து வந்தீங்களா இருந்தா பிஓசி பேங்க் தாண்டி வரும்போது எகாசித் மிக்சர் ஃபுட் அண்ட் டேஸ்டி அப்படின்ற கடை உண்டு. இடது கை பக்கம் இருக்குது காத்தாங்குடியில இருந்து இந்த பக்கம் வரும்போது. அப்ப இந்த கடைக்கு வந்து பாத்தீங்களா இருந்தா இந்தந்த பொருட்கள் இருக்குது, கட்டாயமா வந்து ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். இகாஷித் மிக்சர் சாப்பிட்டு பாருங்க, ஆசையா இருக்கும். சமிஞ்ஞை விளக்கு, சமிஞ்சை விளக்கு நமக்கு தெரியும், மறந்து போயிட்டுது.
ஆ, சமைங்க. சரியான தெரியுமா மறந்து.
அப்ப மறந்து சமிஞ்சை காட்டி போறேன்.
திசைக்கு சமிஞ்சை காட்டி போறேன்.
அப்ப சிக்னல் பண்றதுன்னு சொல்றாங்க தான், சிக்னல் காட்டுறேன்னு சொல்றது சமிஞ்சை செய்யறது, சரிதானே?
சமைக்க சமைக்க. சரி.
அப்ப சமிஞ்சை விளக்கு, சந்தோஷம் தானே? சரி, நம்ம நிகழ்ச்சியில பங்கு பெற்றிருக்கிறீங்க. தமிழ் சத்தம் சத்தமா சொல்லுங்க, இன்னும் சத்தமா கேட்கல.
தமிழ் சத்தம், தமிழ் சத்தம், தமிழ் சத்தம்.